என் செல்ல குழந்தைகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சோம்பேறி கரடியை பத்தியும் சுறுசுறுப்பான எறும்புகளை பத்தியும் ஒரு அழகான கதை சொல்ல போறேன். அந்த காட்டுல ஒரு பெரிய கரடி இருந்துச்சு. அதுக்கு தூங்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நாள் முழுக்க தூங்கிட்டே இருக்கும். விளையாடவும் சோம்பேறித்தனம் பண்ணும். சாப்பாடு கிடைச்சா போதும்னு நினைக்கும். சோ குளிர்காலம் வரப்போகுதுன்னு கூட அது கவலைப்படல. அதே காட்டுல நிறைய எறும்புகள் வந்து ஒரு பெரிய புற்றுல ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த எறும்புகள் வந்து ரொம்பவும் சுறுசுறுப்பானவங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கடினமா வேலை செஞ்சு குளிர்காலத்துக்காக தேவையான உணவை சேகரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கரடி தூங்கி எழுந்ததும் பயங்கரமா பசித்தது. சோ அது இங்கேயும் அங்கேயும் சாப்பாடு தேடி பார்த்தது. சப்ப வரிசையா நிறைய எறும்புகள் சின்ன சின்ன இலைகளையும் தானியங்களையும் தூக்கிட்டு போறதை பார்த்தது. கரடி ஒரு எறும்பை நிறுத்தி என்ன பண்றீங்கன்னு கேட்டது. அந்த எறும்புதான் சேகரிச்ச உணவைக் காட்டி இது குளிர்காலத்துக்காகன்னு சொன்னது. கரடி இத கேட்டு சிரிச்சுது. குளிர்காலம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு, அது வரைக்கும் நான் நல்லா தூங்கிட்டு அப்புறமா பாத்துக்கிறேன் நினைச்சுக்கிட்டு மறுபடியும் போய் படுத்துக்கிச்சு. நாட்கள் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. மரங்கள்ல இருந்த எல்லா இலைகளும் உதிர்ந்து போச்சு. காடு ரொம்பவும் குளிர ஆரம்பிச்சது. எறும்புகள் அவங்க புற்றுக்குள்ள நிறைய உணவை சேகரிச்சு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா நம்ம சோம்பேறி கரடிக்கு குளிர் தாங்க முடியல. பயங்கரமா நடுங்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பசியும் எடுக்க ஆரம்பிச்சது. காடு முழுக்க சாப்பாடு தேடி அலைஞ்சது. ஆனா எங்கேயும் கொஞ்சம் கூட சாப்பாடு கிடைக்கல. எல்லாம் பனி மூடி போயிருந்துச்சு. கடைசியில வந்து அந்த கரடிக்கு எறும்புகள் ஞாபகம் வந்துச்சு. அவங்க நிறைய உணவு சேகரிச்சு வச்சிருப்பாங்களேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க புற்று பக்கமா மெதுவா நடந்து போச்சு. கரடி எறும்பு புற்றோட வாசல்ல நின்னு குளிருதுன்னும் பசிக்குதுன்னும் உதவி கேட்டது. எறும்புகள் எல்லாம் வெளியில வந்து கரடிய பரிதாபமா பார்த்தாங்க. கரடிதான் செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. அன்னைக்கே எறும்புகளை பார்த்து கத்துக்கிட்டு நானும் வேலை செஞ்சிருக்கணும்னு நினைச்சுக்கிச்சு. நல்ல மனசு படைச்ச அந்த எறும்புகள் கரடிக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தாங்க. கரடி ரொம்பவும் சந்தோஷப்பட்டு எறும்புகளுக்கு நன்றி சொன்னது. வசந்த காலம் வந்துச்சு. பனி எல்லாம் உருகிடுச்சு. கரடி இப்போ சோம்பேறித்தனம் பண்ணாம சுறுசுறுப்பா உணவு தேட ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம அந்த எறும்புகளோட நல்ல நண்பனாவும் ஆயிடுச்சு.